இந்த ஒத்தடி பாதை. இந்த ஷெட்டு போட்டுக்கிறது தான் சாமி இருக்கிற இடமா? ஒரு உழவார பண்ணி பண்ணியிருக்கலாம். இதை ஒரு விட்டு இதை கடவுளே சிவ சிவா பாதை. இந்த எம்பெருமான் இந்த இடத்துல வந்து குடி கொண்டு இருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா ஏரிக்குள்ளே ஏரிக்குள்ளே நடுவில் ஒரு கிராம சாலையில் ஒரு முள் புதர் வழியாக நம்ம வந்திருக்கோம். மக்களுடைய இன்றைக்கி சீரியல் லைட்டு இன்றைக்கி எல்லாமே அந்த ஏரியை பார்த்தீங்கன்னா சுற்றி அடர்ந்த காட்டுக்குள்ளே ஏரிக்குள்ளே ஏரி நடுவே இப்போ பாருங்கள் தண்ணியில் அந்த பாப்பா போயிட்டுருக்குது. ஏரியின் அடர்ந்த காட்டுக்குள்ளேயே ஏரி நடுப்பு முள் புதற்கடியில் சிவாலயம். நானும் இப்போ அந்த தண்ணிக்குள்ளே தான் நடக்கிறேன். அந்த ஷெட்டு போட்டிருக்கு பாருங்களா, அந்த ஷெட்டு போட்டுக்கிற இடம் தான் வந்து சாமி இருக்கிற இடம்.
இந்த சாமி பேர் என்ன இது?
இவர் தான் மாதேஸ்வரர்.
இருங்க வரோம்.
ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமையானவர் இவர் தான்.
ம்
அவர் வந்து சுயம்புமூர்த்தி ஜீவசமாதின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவரை தொல்லியல் துறை சொன்னாங்க. இந்த இடத்துக்கு பேர் மாதே
இப்போ இந்த இந்த சாமி வந்து இப்போ நந்தி வந்து பழைய நந்தியா நந்தீஸ்வரரா புதுசாக பண்ணி ஏற்பாடு பண்ணுதா?
மாதேஸ்வரர். அதோ புதுசா புது ஆமாம், பழைய நந்தியை தலை வெட்டப்பட்டிருந்தது.
இல்லை புதுசா?
தலை வெட்டி ஆ
அது சிதலம் அடைஞ்சது. சிதலம் அடைஞ்சு இருந்ததுனால இது வேறு புதுசு.
நந்தி மட்டும் தான்.
ந நந்தியும் ந பீடமும் மாற்றிருக்கு. ஐயா ரேடியோ போட வேண்டாம், இருங்க இருங்க ஐயா, ரேடியோ போட வேண்டாம் ஐயா, கொஞ்சம் ரேடியோ ஆஃப் பண்ணுங்க.
ஆப்பன் ஆப்பன்
இப்போ அது புதுசாக இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கு. இவர் பேர் தான் மாதேஸ்வரர். ஆ
மாதேஸ்வரர்.
ஏரியின் நடுவே மாதேஸ்வரர் திருத்தலம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா
சரி.
கோவளை கிராமம், வந்தவாசி அடுத்த கோவளை கிராமத்தில் உள்ளது.
ஆமாம், நம்ம இந்த பக்கம் எல்லாமே அப்படி தான் இருக்குது.
சிவனடியார்கள்லாம் ஒரு முறையாச்சும் இது சென்று பார்க்கணும். ஏரியின் நடுவே சிவாலயம்.
இந்த சாமி ஒரு இந்த சாமி இதே சேம் தான். பலிபீடமும் நந்தியும் புதுசாக வச்சுருக்கீங்க. ஆனால் சாமி வந்து இவர் வந்து நம்ம முட்டை வடி சை வடிவத்தில் இருக்கார்.
இவர் வந்து செஞ்சூர் கிடையாது, சுயம்புமூர்த்தி, தானா உருவானவர்.
சுயம்பு மூர்த்தி. அதான் முட்டை வடிவ முட்டை வடி சைஸில் அந்த உடைய குறியீடு. ஓகேங்களா? ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையானவர் அவராண்டா. அதே சேம். சொல்லுங்கள். அப்புறம் இந்த சாமி பேர் என்ன சொன்னீங்க?
திரு ராமலிங்கேஸ்வரர்.
ராமலிங்கேஸ்வரர். வள்ளலாருடைய பேரை வச்சு வடலூர் வள்ளலார் ராமலிங்கேஸ்வரர்.
இவருக்கு வச்சு இவருக்கு வச்ச பேர், அவருக்கு வச்ச பேர் இல்லை, அவருடைய ஃபர்ஸ்ட் இருந்து பேர் அந்த பேர். ஆயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி அந்த பேர், அந்த பேர் தான் ஒன்றுமா இருக்குது.
ம்
இவருக்கு தான் சீட்டு குழி போட்டு வச்சாங்க.
ம்
அவருக்கு அது அந்த பேர் தான் ராம மாதேஸ்வரர்ன்றது. கருவமுத்தம் அதான் தான் சார் அவரு எங்கள் மாமா.
தலை விருட்சம் வந்து வில்வம். என்ன ஏரிக்கு நடுவே முள் புதற்குள் அருகில் சுற்றி நீர்நிலைகள்.
திருப்பாங்க அந்த கோயில் இருந்தாரு. போனாங்களா கோயில்? எல்லாம் இங்கே உள்ளே வர முடியாது.
இந்த நந்தி வந்து அந்த காலத்தில் த தலை வெட்டப்பட்டு சிதலம் அடைஞ்சு வச்சுருக்காங்க. அந்த மண்டபத்துக்கு உண்டான தூண்கள்.
இங்கே தண்ணி ஏரி ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இங்கே மட்டும் தண்ணி தண்ணி வராது.
ம்
தண்ணி கலங்கில் போவோம். ஏரியா கொஞ்சம் தண்ணி இங்கே வராது. தண்ணி இந்த அப்படியே நிற்கும். இந்த மரத்து வரைக்கும் வரும், அவ்வளோதான். இந்த அரச மரம் இருக்கு பாருங்க, அந்த அது வரைக்கும் அதுக்கு மேலே தண்ணி வராது.
ம்
நான் தண்ணி தான் பூஜை பண்ணியிருந்தேன் கிடையாது. பிரதோஷம் பிரதோஷம் வந்து திங்காம திங்காம ஒரு நாள் பிரதோஷம், ரெண்டு பிரதோஷம்.
இது யார் மூலியமாச்சும் ஏதோ நடந்துடும். அது ஒன்றும்
அதே மாதிரி சாயங்காலத்தில் விளக்கு வச்சிடுறாங்க வந்து பசங்க.
விடைபாக வேதங்கள் ஐயாயன ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்து அருளி மெஞ்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
பார்த்துட்டு எப்படி சாமி போக முடியும்?
ஆனா இது பழைய இது இருக்குதாப்பா எப்பவுமே இந்த கோயில் இந்த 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 உள்ள இருக்கிறாரு அதே மாதிரி இவரும்.
ம், அப்போ இருக்குது. அப்போ இருக்குது.
அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க.
அங்கேயும் பாருங்க, அங்கேயும் நந்தி இருக்கு பாருங்க. ஐயா இவரை கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க ஐயா. அங்கேயும் நந்தி இருக்கு பாருங்க, அடர்ந்த காட்டுக்குள்ள.
ஆ நான்.
அப்படியே போங்க, முன்னாடி போங்க. ஏன் போகக்கூடாதா? போங்க, முன்னாடி போங்க. அதையும் பார்த்துட்டோம்.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே
அந்த தேன் சுவைச்சு உங்களை சுவைச்சவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும்.
உணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே.
ஐயா ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையான நந்திங்க இது.
சொல்லுப்பா, கோயிலில் இருக்கிறீங்க?
சிலை
எங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க? ஸ்கூல் ஆலமரங்கிறாங்க. ஆலமரத்துலேருந்து வந்து நான் இங்கே இங்கே வந்துட்டோம்.
இது கூட ஒரு சிலை மாதிரி தான் இருக்குது.
கோயில் கோயில் சாவி விட சாவி இங்கே வந்து சூப்பர். நான் கூட வந்து கூட ரெண்டு பண்ணிக்கிறாங்க.
சாரி.
கொடுங்கப்பா, மூட்டை வந்து தரேன், பார்க்கலாம். நாங்கள் இதோ.
வையகத்தின் வெவ்வேறு வந்த அறிவாம் தெத்தனே தேத்த தெளிவே என் சிந்தனையுள் உற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார.
இப்போ எப்படி இங்கே இப்போ விநாயகர் இருக்கார், நந்தி எப்படி இங்கே வந்துச்சு?
கோயில் மாரி இருந்துக்குது பாக்க. அதான் அதான் கோயில் மாரி இருந்திருக்கு அங்க.
இப்போ இங்கே கோயில் வழிபாடு இருந்திருக்கு.
கோயில் இருந்திருக்கு.
ஆமாம், கோயில் வழிபாடு இருந்ததாம்மா?
வழிபாட்டில் தான் இருக்குது. அந்த பிள்ளையார் வழிபாட்டில் தான் இருக்குது.
ம் ம் இல்லை இப்போ அந்த நந்தி மட்டும் எப்படி அம்மா எப்படி எப்படிம்மா வந்தது?
ஆமாம், அது வந்ததெல்லாம் இல்லை, அது அங்கேயே தான் வச்சுருந்தாங்க. பிள்ளையாருக்கு அதை தான் வச்சுருந்தாங்க.
பிள்ளையாருக்கு அது வைக்கும். அவருடைய வாகனம் வந்து எலி வாகனம் தானே?
மூஞ்சிலி வாகனம் தான் அது.
மூஞ்சிலி.
வாகனம் இருந்தது, அது உடஞ்சிருச்சு.
ம்
அது ஏதோ பண்ணிட்டாங்க, எடுத்துன்னு போய் போட்டாங்க. அது யாரோ எடுத்துன்னு போயிட்டாங்க. வேறு பிள்ளையார் கூட வேறு யாரோ வச்சாங்க.
ம்
அது நந்தி அங்கேயே தான் இருக்குது.
ம் ம்
ஆமாம்,
எவ்வளோ நாளும்மா உங்களுக்கு இந்த இதே ஊர் தானாம்மா நீங்கள்?
நான் இதே ஊர் தான். நாற்பது வருஷம் நாற்பத்தோரு வருஷம் ஆகுது நான் இங்கே வந்து.
இங்கே கல்யாணம்மா நீங்கள் வந்துட்டீங்க. நான் நீங்கள் வந்ததுலேருந்து இந்த கோயிலாக இருந்ததா எப்படி காலப்போக்கில்?
இப்படியே தான் இருக்குது. அதாவது மேலே மூடிலாம் எதுவும் கிடையாது. வழிபாடு மட்டும் பண்ண நடக்கும். அதாவது விநாயகர் சதுர்த்தி இது மாதிரி இதெல்லாம் வரும்.
ம்
விளக்கு எரிக்க நான் தினம் ஏற்றுப்பேன், அவ்வளோதான்.
விளக்கு ஏத்துறீங்களா?
ஏற்றுவோம்.
ஆ ஆ ஆ.
இப்போ இப்போ விநாயகருக்கு அவர் மூஞ்சில் வாகனம் இல்லை, இப்போ அவர் நந்தி வாகனம் இருக்குது.
நந்தி வாகனம் தான் இருக்குது.
ம் ம்.
உடஞ்சிருச்சு. அதுக்கு மூங்கில் வாகனம்லாம் இருந்தது.
இதோ
அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சிலைங்கள்லாம் அது அங்கே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க. அது யார் எடுத்துன்னு போனாங்கன்னு தெரியாது எங்களுக்கு. ஆனால் டெய்லியும் விளக்கு ஏற்றுவோம்.
ம்
இது இப்போ சிவராத்திரின்னா இது சாயங்காலமாக வந்து அதெல்லாம் கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டு சுத்தம் பண்ணிவிட்டு பண்ணுவாங்க.
சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் பூஜை.
நீங்கள் யார்?
நாங்கள் அங்கே அந்த கோயில் உள்ள இருக்கிறோங்க, அந்த கிட்ட இந்த உள்ள அது ரேடியோ பாட்டு.
எந்த கோயிலுக்கு? ஈஸ்வரன் கோயிலுக்கா?
ஆ
ஆ ம்
நான் டிவிக்காரரு, அதனால வந்தேன் பார்த்தேன். இந்த சரி கோயில் என்னடா அது இங்கே இது இங்கே ஒரு sivan இருக்குன்னா இங்கே ஒரு இன்னொரு சாமி இருக்கணுமே அப்படின்னு தோணுச்சு.
ஆ
இந்த பக்கம் உள்ளே இருக்கும் சாமி எல்லாம் இருந்திருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். அங்கே கல்வெட்டை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன். அங்கே உள்ள ஏரிக்குள்ளே ஒரு கல்வெட்டு இருந்தது.
ம் கனகன் குளம்
அந்த கல்வெட்டை பார்த்தோடனே அப்புறம் இங்கே ஒரு விநாயகர் இருந்தால் ஆகணும், இல்லாமலாம் இருக்காதுன்னு சொன்னேன் நான்.
குளம் இருக்குது. கனகன் குளம்னு இதுக்கு ஒரு குளம் இருக்குது.
குளம் இருந்தது. இல்லை அப்போ இங்கே இருந்ததாம்மா?
குளத்தங்கரையில் இது பிள்ளையார். ஆமாம், இதோ இருக்குது குளம். அந்த பக்கம் போய் பாருங்க, இருக்குது கனகன் குளம்.
ஆ இன்று எனக்கு ஆரமுது ஆ பேர் என்னம்மா?
செல்வ விநாயகர்.
செல்வ விநாயகர் தான். அந்த காலத்துலேருந்து நீங்கள் நீங்கள் இந்த ஊருக்கு அந்த மாதிரி வந்ததுலேருந்து
நாங்கள் இந்த ஊர் சொந்தக்காரர். எங்களுக்கு எங்கள் பாட்டி வீட்டில் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ஊர் தான். நான் இந்த ஊர்லேயே இருக்கிறேன். எங்கள் பாட்டி இந்த ஊர்.
ஆனால் வழிபாடு பண்ணி செல்வ விநாயகர்னு பேர் வச்சுருக்கீங்க.
செல்வ கணபதி.
இருக்கா அந்த காலத்துக்கு செல்வ
செல்வ கணபதி.
ஏன்னா எனக்கு அதிசயமாக
இந்த சிவராத்திரிக்கு ஏரி வேலை ஆளுங்களை விட்டு செய்ய சொன்னோம். அவங்க அந்த
எனக்கு அதிசயமாக இருக்குது. ஏன்னா இந்த காலத்தில் அவருடைய வாகனம் மூஞ்சல் வாகனம், எளிய வாகனம்.
எல்லாம் பண்ணாங்க, பண்ணிட்டு வந்துட்டாங்க.
இப்போ இது எடுத்தாந்து நம்ம இதை வச்சுருக்காங்க மூஞ்சல் வாகனம். இப்போ இது காலப்போக்கில் எடுத்தாந்து இங்கே வச்சுருக்குறாங்க. இதை நந்தி வாகனமாக வச்சுருக்கு.
இதுக்கு வந்து மேலே யாரோ தளம் போடலான்னு பார்த்தாங்களாம். அது அவங்க ஏதோ உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதோட தளம் போடல, அப்படியே இருக்குது இந்த இடத்துல.
ம்
அப்படியே இப்போ மண்ணு கொட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. விநாயகர் சதுர்த்தி போது ஏதோ சீர் பண்ணுவாங்க, லைட் போடுவாங்க, அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ லைட்
அம்மா, இது இது வந்து ஊர் பொதுவில் சேர்ந்தது வருதா, தனிப்பட்ட பட்டா நிலத்தில் வருதா?
பொது தான்,
பொது தானே வருது. இது வரையும் பொதுவில் யாரும் வந்து இதை பார்க்கல
யாரும் வந்து பார்க்கல.
பார்க்கல.
செய்வாங்க, தெருவில் இருக்கிறவங்க வந்து பண்ணுவாங்க, யாரும் எதுவும் பார்க்க.
பசங்களை எல்லாம் கும்பலாக சேர்ந்து சாமி வழிபடாதடா நம்ம அப்படின்னு சீர் பண்ணி.
ஆ
இதே விநாயகர் வேறு எங்கன்னா கோயில், விநாயகர் கோயில் இருக்கா? அது குளத்தங்கரை பக்கத்தில் எங்கன்னா இருக்கா? இல்லை இருக்கா?
விநாயகர் கோயில் வந்து அவங்கவுங்க வீட்டில் வச்சு கட்டி வச்சுக்கிறாங்க. விநாயகர் வந்து குளத்தங்கரையில் கோயிலாண்ட மாரியத்த கோயிலாண்ட இருக்குது. அந்த அந்த தெருவில் ஒரு கோயில் கட்டி பண்ணின்னு இருக்கிறாங்க.
ம் சரிம்மா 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 சரி.
நிறைய கோயில் இருக்குது விநாயகர் கோயில் கோவளையில்.
ஏன்னா அடர்ந்த கா புதருக்குள்ளே ஒரு விநாயகர், அதுக்கு ஏற்ற மாதிரி நந்தி வாகனம்,
நந்தி வாகனம் கிடையாது, எலி வாகனம் தான் இருப்பார்.
எலி வாகனம், நந்தி வாகனம் வச்சுருக்காங்க. அது கால விவரம் தெரியாமல் வச்சுருக்குறாங்க. அது காலப்போக்கில் அப்படியே இருந்திருக்குது. சரிம்மா. ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையான விநாயகர். இன்றைக்கி நேற்று கிடையாது இது.
இங்கே இருந்த விநாயகரை திருட்டு விநாயகர் கொண்டாந்து வச்சாங்க. அதாவது ஒரு எழுபத்த எழுபது எழுபத்தஞ்சுக்கா எழுபதுக்கா வச்சது.
ம் சரிம்மா சரிம்மா சரிம்மா, நீங்கள் பாருங்கம்மா.
இதில் வருதாண்ணா?
ஆமாம், அது நான் பார்க்குறேன். சரிம்மா.